Hi hello guys, welcome and welcome back to our channel. இந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த சோப் மேக்கிங், அப்புறம் அந்த ஸ்கின் கேர், இந்த காஸ்மெட்டிக் ஃபீல்டு எல்லாமே வந்துட்டு ரொம்ப பாப்புலர் ஆகி வந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ அதனால் அது ரிலேட்டடாக உள்ள கோர்சஸுமே அவைலபிளாக நிறைய வந்துட்டு பாப்புலர் ஆகிக்கிட்டே வருது, சரிங்களா? ஸோ இந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு வர்றதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன ஸ்கேம்ஸ் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதில் என்னென்ன ஸ்கேம்ஸ் இருக்குது, கிளாஸ்ன்னு சொல்லிட்டு என்னென்ன ஸ்கேம்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கற்றுக்கணுமா வேணாமா அப்படின்றது. அண்ட் அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா எதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜஸ்ட்டு ஒருத்தங்க ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோ பார்த்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் உள்ளே வந்துடுறீங்க, ஒரு ஆர்வத்தில் வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணி அவ்வளோ மணியை லாஸ் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி இருக்காதிங்க, ஓகேங்களா? ஸோ இது நிறைய பேர் வந்துட்டு இப்போது கொஞ்சம் என்னோடய வீடியோஸ் வந்து கொஞ்சம் பாப்புலர் ஆகுறதுனால நிறைய பேர் அவங்களோட என்கொயரிஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க. என்னென்னா, நான் சும்மா ஒரு சேனல் வச்சுருந்தேன், இப்போ வந்துட்டு இந்த இதில் நிறைய வீடியோஸ் வர்றதுனால இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. அதுக்கப்புறம் நான் வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், இதையும் அது கூட பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அது வந்து ட்ரெஸ் பிஸ்னஸ், வேறு ஜுவல்ஸ் எதுவாக வேணால் இருக்கலாம், அது கூட இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இது வந்து சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற இது பிஸ்னஸை மாதிரி இதுவும் ஈஸியாக எடுத்துகிட்டு உள்ளே வர்றது. அதுக்கப்புறம் முக்கியமாக கிளாஸு ஸ்கின் கேர் ரிலேட்டடாக கிளாஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட்டு, இதுக்கு இவ்வளோ சர்டிஃபிகேட்டு, இது ரிலேட்டடாக வந்துட்டு நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. ஸோ ஏன்னா இந்த ஃபீல்டு வந்துட்டு ரொம்ப பாப்புலர் ஆகுறதுனால. ஆக்சுவலி வந்துட்டு என்ன தெரியுமா, ஒரு விஷயம் எப்படி தெரியுமா பாப்புலர் ஆகும், என்ன ரீசன் தெரியுமா? நீங்கள் உட்காந்து பார்த்துட்ருக்கீங்களே, நீங்கள் தான். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை அதை ஒரு வீடியோவோ, இப்போ என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னு வைங்களேன், இதுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, இல்லை இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறீங்க, இல்லைன்னா ஷேர் பண்ணுறீங்க, what ever ஏதோ ஒரு விஷயம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு லைக் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு லைக் பண்ணுறீங்கன்னா அது இன்னொருத்தங்களுக்கு ஷேர் ஆகும். லைக் எப்படின்னா யூடியூப் ரிதம் அப்படி ஒர்க் பண்ணும். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து நான் வீடியோ போடுறப்போ இது ரிலேட்டடாக நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருப்பீங்களே, இது ரிலேட்டடாக நான் வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு சஜஷன் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னாலும் இதே மாதிரி தான் இது யூஸ் ஆகும். எதுக்கு நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா யூஸ் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேமர்ஸ்க்கு கீழே போயிட்டு அது பார்த்து அது எப்படி ஐடென்டிஃபை அட்ராக்ட் இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் எப்படி ஸ்கேம் பண்ணுறாங்க அந்த இதெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு கீழே போயிட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் அடிக்ட் ஆகிட்டு அதுக்கு கீழே கமெண்ட் சூப்பர்னு கை தட்டுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது போடும்போது அது இன்னும் நிறைய பேருக்கு போகும். உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஸ்கேம்குள்ளே போய் அமௌண்ட்டை லாஸ் பண்ணுறதுக்கு நீங்களே ஒரு வழிகாட்டியாக கூட இருக்கிறீங்கன்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ஆன்லைன், சரிங்களா? சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து இப்படி தான், சரிங்களா? இந்த பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரித்தம் வச்சு தான் மனுஷங்கள்லாம் அங்கே வந்து ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. நானே இப்போ வீடியோ போடுறேன் அப்படின்னா இதில் இவ்வளோ நல்ல விஷயம் இருக்குன்னா நல்ல விஷயம் கண்டிப்பாக யாருக்குமே போய் சேராது, சரிங்களா? ஸோ இதில் கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்க. ஆக்சுவலி எனக்கு தெரியும், ஏன்னா நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். லைக் பண்ணுறது 3, அவ்வளோதான். 3 பேர் லைக் பண்ணுறீங்கன்னா இன்னொரு ஒரு 3 பேருக்கு ஷேர் ஆகும், அவ்வளோதான். நீங்கள் ஷேர் பண்ணுறது அது வேறு. பட் நான் சொல்கிறேன் இந்த ரிதம் படி இப்படி தான் நீங்கள் ஸ்கேமர்ஸு, அப்புறம் இந்த சீட் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களோட வீடியோஸ் பார்த்து அதுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுறதோ இல்லை அதை ஷேர் பண்ணுறதோ அப்படி பண்ணும்போது அந்த மாதிரி சீட்டர்ஸ், அந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறவங்க வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க, வாயிலே வடை சுடுவாங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் தான் மேலே மேலே கொண்டு போகிறீங்க. சரி, ஓகே. இந்த சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் இருந்துலாம் நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு தப்பிக்கலாம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக லென்த்தாக தான் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒருத்தருக்கு போய் சேர்ந்தா கூட எனக்கு சந்தோஷம் தான், சரிங்களா? ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த skin care and hair care ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி கிளாஸ்ன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க இல்லையா? ஆக்சுவலி நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி இந்த பிஸ்னஸை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நிறைய லைசன்ஸ் நீடு இருக்குது, தேவை. நல்லா அதெல்லாம் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய லெவலுக்கு போக முடியும். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான். ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு எந்த லைசன்ஸும் தேவையில்லை. நான் என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுக்குறேன் அப்படின்னா பிரச்சனை இல்லை. யாருன்னே முகம் தெரியாமல் இருக்கும் இல்லையா? ஏன்னா இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு நமக்கு ரெடி பண்ணி யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் நல்லா இருக்கே மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தோணும். மற்றவங்களுக்கு கொடுத்து நல்லா இருக்கே அப்புறம் நிறைய சேல்ஸ் பண்ணலான்னு தோணும். பிஸ்னஸே அதுதான், பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியே அதுதான், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் யாருனே தெரியாதவங்களுக்கு கொடுக்கும்போது ப்ராப்பரான லைசன்ஸ் வந்து வேணும். அந்த லைசன்ஸ் வந்து சும்மா 100 ரூபாயிலையோ 500 ரூபாயிலையோ கிடைக்கக்கூடியது கிடையாது. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ இந்த ஃபீல்டுக்குள்ளே வரீங்கன்னா இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இது இப்போது நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, ஒரு 2000 ரூபாய் 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்து கற்றுக்கிட்டீங்க, இங்கேயே இவ்வளோ ஸ்கேம்ஸ் நடக்கு. இதுக்கப்புறம் லைசன்ஸ் அப்படி எடுக்கும்போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வச்சாதான் நீங்கள் இதுக்குள்ளே மேலே டெவலப் ஆக முடியும், சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு வந்து இன்க்ளூடிங் மீ, சரிங்களா? இன்க்ளூடிங் மீ, நான் டூ பி ஃப்ராங்காக தான் சொல்கிறேன். இந்த புழுகிட்டு இருக்கிறது இங்கே ஒன்று அங்கே ஒன்றுலாம் சொல்லலை. இந்த நாங்கள்லாம் வந்து இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துகிறோம்ல, நாங்கள்லாம் இந்த ஸ்கின் கேர் இதெல்லாம் வச்சு இது பண்ணுறோம்ல. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து இந்த ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணணும் நாங்கள் கற்றுக்கிட்டோம், சரிங்களா? நாங்கள் வந்துட்டு கற்றுக்கிட்டோம். நான் வந்து கிளாஸ் எங்கேயும் போல் ரிசர்ச் பண்ணி வந்து கற்றுக்கிட்டேன். நானே வந்துட்டு ஓனாக ஃபார்முலா இது இது இப்படி போட்டு கற்றுக்கிட்டேன். இப்போ எங்களுக்கு இந்த நாலேஜ் இருக்குது. ப்ராடக்டை வந்துட்டு எங்களால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சேல் பண்ணணும். சேல் பண்ணுறதுக்கு நிறைய லைசன்ஸ் தேவை. ஆனால் சொல்லி கொடுக்குறதுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கிறோம்ல, கிளாஸ் எடுக்கிறதுக்கு அந்த அளவு லைசன்ஸ் தேவை இல்லை.
இதனால் யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட்டும் பெருசாக வரப்போகிறது கிடையாது. அதனால் இது சும்மா ஜஸ்ட் ஒரு ஐஎஸ்ஓ அந்த மாதிரி இருந்தால் போதும். ஸோ ஒரு நிமிஷம் ஃபேன் மட்டும் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ இதனால் பெருசாக வந்துட்டு இந்த கிளாஸ் எடுக்கிறதுனால யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட்டும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் அதனால் சும்மா ஒரு ஐஎஸ்ஓ அந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போது இந்த ஸ்கின் கேர் ரிலேட்டடாக வந்துட்டு கற்றுக்குறாங்க இல்லையா, 60,000 கொடுத்து இப்போ கற்றுருப்பாங்க இல்லையா? ஸோ 60,000 கொடுத்து கற்றுருப்பாங்க, 30,000 அவங்க அவங்க எங்கே போய் கற்றுக்கிட்டாங்களோ அந்தளவுக்கு கற்றுப்பாங்க. அவங்க எதுக்கு கற்றுப்பாங்கன்னா கிளாஸ் எடுக்கணுன்ற நோக்கத்தில் கற்றுருக்க மாட்டாங்க, சரிங்களா? இன்க்ளூடிங் நானுமே ரிசர்ச் பண்ணுறது எல்லாமே கிளாஸ் எடுக்கணும் அப்படின்ற வேலை கற்றுக்கல. நான் வந்து ஒரு ஓன் பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணணும், அதை வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு கொண்டு போய் ப்ராடக்ட் வந்து இது பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம்தான், சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி சேல் பண்ணணும்னு வரும்போது நம்மளுக்கு இவ்வளோ லைசன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அந்த லைசன்ஸ்னு ஒரு முற்றுப்புள்ளி இருக்குது. அப்போது என்ன, ஐயோ நம்ம இவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் நம்மளால் மூவ் ஆன் பண்ண முடியல, ப்ராடக்ட் சேல் பண்ணணும்னா யாருனே தெரியாதவங்களுக்கு சேல் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு லைசன்ஸ் தேவையே, அப்போ நான் இவ்வளோ கற்றுக்கிட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சே அப்படின்ற இடத்துல ஸ்டக்காகி நிற்கும் போது தான் ஓகே நம்ம கற்றுக்கிட்டதை 4 பேருக்கு சொல்லிக் கொடுப்போம், அவ்வளோதான். ஸோ இதிலேருந்து வர ஏர்னிங்ஸை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லைசன்ஸுக்கு மூவ் ஆன் பண்ணதோ இல்லை அவங்க இன்ஸ்டிடியூவை வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதோ, இது பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. நானுமே அப்படி தான் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இதுதான். இதில் என்ன ஸ்கேம்ஸ் நடக்கு தெரியுமா? இதில் ஜென்யூனாக சொல்லிக் கொடுக்குறவங்களும் இருக்காங்க, ரொம்ப பக்காவாக சூப்பராக ஜென்யூனாக அஃபோர்டபுள் ரேட்டில் சொல்லிக் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் ஃப்ரீ கிளாஸஸுமே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரீ கிளாஸ் வந்து போடுறது ரொம்ப நல்லது. ஆனால் அந்த ஃப்ரீ கிளாஸு அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு இந்த டூல்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம், கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ தான் இதில் இவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி அது இதுன்னு வந்துட்டு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீன்னு ஒரு இடத்துல ஒரு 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 இது இருக்குன்னா யாருமே அவங்க காசை போட்டு வாங்கி உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்களா? நோ வே. ஒரு லைக் போடுறதுக்கு ஒரு கமெண்ட் போட்டால் கூட ஏதாவது எனக்கு பெனிஃபிட் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணாமல் இருக்கக்கூடிய இந்த வேர்ல்டில் நான் கை காசு, நான் அவ்வளோ நல்லவளாக இருந்தாலுமே நான் வந்துட்டு என்கிட்ட கோர்சஸ் வராங்க அப்படின்னா ஒரு 500 ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணுவேன்னு வைங்களேன், அவ்வளோதான். ஏன்னா நானும் காசு போட்டு தான் எல்லாமே பண்ணுறேன் ஜென்யூனாக சொல்லணும் அப்படின்னா. அப்படி இருக்கும்போது நான் காசு போட்டு வாங்கி ஓசியில் கொடுப்பேனா? நான் வந்து என்னைய சொல்ல வரல, ஏன்னா நான் எந்த இதுக்குமே வந்துட்டு ஃப்ரீயாக இது தரேன் அது தரேன் நான் சொல்லவே இல்லை. ஃப்ரீயாக தரேன்னு நான் ஏமாற்றவும் மாட்டேன். இந்த கிளாஸுக்கு நீங்கள் வரீங்கன்னா கிளாஸுக்கு உண்டான ஃபீஸ் உங்களுக்கு இந்த டூல்ஸ் எல்லாம் எங்கேயுமே இந்த இன்க்ரீடியன்ட்லாம் வாங்க முடியலனா என்கிட்ட இருக்குது, ஏன்னா நான் செய்கிறதுக்கு வாங்கியிருக்கேன், அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், அவ்வளோதான். ஃப்ரீ அப்படின்னா அதை எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போது ஒரு கிளாஸுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் எக்ஸாம்பிளுக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10,000 ரூபாய். இதில் 10,000 ரூபாயிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் அவங்க சொல்லித்தர்றது அந்த 10,000 ரூபாயில் வெறும் 2,000 ரூபாய்க்கு தான் இருக்கும். அதில் அவங்க இப்போ நீங்கள் ஆஃப்லைன் போகிறீங்க, ஆன்லைன் போகிறீங்கன்னா அவங்க கடையோட கரண்ட் பில்லு, சேரு, வாடகை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லா குள்ளதையும் வந்து நம்ம இதில் தான் ஆட் பண்ணுவோம். இதில் தான் ஆட் பண்ணுவாங்க. இதுதான் பிஸ்னஸ். இப்போ நானுமே இருக்கேன்னு வைங்களேன், கண்டெய்னர் நான் இப்போ ஒரு ஷாம்பு சேல் பண்ணுறேன்னு வைங்களேன், 115 சேல் பண்ணுறேன்னா அந்த கண்டெய்னரோட ரேட்டெல்லாம் நான் போட்டுலாம் இது பண்ண, அதுக்கும் அந்த ரேட்டுக்குள்ளேயே தான் அடங்கி இருக்கும். இதுதான் பிஸ்னஸ். இப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் கிளாஸுமே. அதனால தான் ஆஃப்லைன் ஆன்லைன் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மி அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் ஃப்ரீன்றது எப்படின்னா, 10,000 ரூபாயில் 2,000 ரூபாய் தான் சொல்லி கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே இந்த சார்ஜ். இதில் நீங்கள் எனக்கு டூல்ஸும் கொடுத்துருங்க அப்படின்னு நீங்கள் வந்து என்ன நினைப்பீங்க, எங்கேயுமே போய் அலைஞ்சிக்க வேணாம், நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அங்கேயும் இருக்குது. என்னென்னா அவங்க ஒரு இடத்துல இருந்து தான் வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி வாங்கிட்டு நம்மளுக்கு கொரியர் பண்ணுவாங்க. கொரியருக்கும் இவ்வளோ அமௌண்ட் ஆகும். அவங்க மெனக்கிடுறாங்கல்ல நம்மளுக்கு அனுப்புறதுக்காக. எல்லாருமே நல்ல உள்ளத்தோடி வந்துட்டு நான் அவங்க கற்றுக்குறாங்க அப்படின்லாம் அனுப்ப மாட்டாங்க. அந்த மெனக்கிடுறதுக்கு காசு எல்லாம் அவங்க அந்த காலத்தில் களை நம்ம வந்துட்டு வயலில் களை வெட்டுவோம்ல, அதுக்கு காசு. இப்போது அனுப்புறதுக்கு ஒரு ப்ராடக்ட் ஒருத்தங்களுக்கு அனுப்புறதுக்கு கூட காசு. அந்த மாதிரி தான் ஃப்ரீ ப்ராடக்ட்டுன்னு இருக்குன்னா அதோட அந்த ப்ராடக்டோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 ரூபா 150 ரூபா அப்படி இருக்கும். ஆனால் அவங்க நம்மளுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட்டுன்னு சொல்கிறது எப்படி இருக்கும்னா 500 ரூபா வச்சுக்கோங்களேன், அதோட 500 ரூபாயை ஆக்கிருவாங்க. அந்த 500 ரூபாயை ஃப்ரீன்லாம் ஆக்க மாட்டாங்க. இப்போ 10,000 ரூபா வாங்குறாங்கன்னா 10,500 ரூபா ஒன்லி அப்படின்னு போட்டுருவாங்க. அதில் வருத்தத்துக்குரியது ஒன்லின்னு போடுறாங்கல்ல, அதுதான் ஒன்லின்னு போட்டுருவாங்க. அந்த ஃப்ரீன்னு சொல்கிறத உங்களுக்கு அந்த இதுலையே ஆட் பண்ணிடுவாங்க. அந்த ஃபீஸ்லேயே ஆட் பண்ணிவிட்டு வந்துட்டு ஃப்ரீன்னு போட்டுருவாங்க. இந்த குலோப் ஜாமுன், அப்புறம் ஒன்று வாங்கினா ஒன்று free, buy one get one இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஃபஸ்ட்டு எந்த டைமில் தெரியுமா போடுவாங்க? அந்த ப்ராடக்டே சேல் ஆகாத டைமில், அந்த ப்ராடக்டே வந்துட்டு மூவ் ஆகாத டைமில் அந்த மாதிரி தான் போடுவாங்க. இன்க்ளூடிங் மீ, அதோட எக்ஸ்பீரி டேட் வந்துட்டு ஒரு 1 மந்த் 2 மந்த்துக்குள்ளே முடிய போகுது அப்படின்னா என்கிட்ட அந்த ப்ராடக்ட் கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது அப்படின்னா நான் அந்த 2 மாதத்துக்கு முன்னாடி இது ஆஃபர்னு போடுவேன். அப்போது அது ரெகுலராக வாங்கிட்டு இருக்கவங்க டக்குன்னு வாங்கிடுவாங்க. அவங்க 2 மாதத்துல முடிச்சிருவாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடும். இது பிஸ்னஸ். ஓகேங்களா? இந்த பை ஒன் கெட் ஒன்க்கு அந்த கண்டென்ட்டுக்கு நான் வரேன். அதை வச்சு இது சொல்கிறேன். குலோப் ஜாமுனோட பவுடர் வந்துட்டு இவ்வளோ கிராம் அது சரியாக தெரில. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ரெண்டுத்துக்குள்ள ரேட்டையும் சேர்த்து தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது தனி பாக்கெட், இது தனி பாக்கெட், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அவ்வளோதான். ரெண்டுத்துக்குள்ள ரேட்டும் சேர்த்து தான் நம்மக்கிட்ட இது பேர் தான் கூட்டி குறைக்கிறதுன்னு. அவங்க ஒரு ரேட்டு கூட்டிடுவாங்க, கூட்டிட்டு அதை வெட்டிட்டு இதில் இவ்வளோ அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. நான் வந்துட்டு ஏன் இதை சொல்கிறேன்னா, கிளாஸ்லேயும் இந்த மாதிரி தான் இருக்குது.
அதோட ஒர்த்தே, ஆக்சுவல் ஒர்த்தே வந்துட்டு ரூ. 2000 அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபீஸ் வந்து ரூ. 2000. இவங்க ரூ. 10,000 ஏற்றிடுவாங்க. ரூ. 10,000 கிளாஸ் ஃபீஸ் வந்துட்டு ரூ. 10,000. அந்த 10,000த்த வெட்டிட்டு ஆக்சுவல் ஃபீஸ் ரூ. 2000. 10,000த்த வெட்டிட்டு ரூ. 5,000ன்னு போடுவாங்க. புரியுதுங்களா? இது வந்து அதாவது நான் எல்லாத்தையும்லாம் குறைலாம் குத்தம் குறையெல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன். ஜென்யூனா எடுக்கிறவங்களும் இருக்காங்க. சூப்பரா எடுக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நடக்குது. நீங்க விழிச்சுக்கோங்க. இப்ப ஒரு வீடியோ பார்க்குறீங்க, மேனுஃபேக்சர் பண்றது, அவங்க ரெடி பண்றது பார்க்குறீங்க, புடிச்சிருது. உடனே கிளாஸ்ல வந்துட்டு ஜாயின் பண்றீங்க. ஓகே ஃபைன், ஜாயின் பண்றீங்க. குடுக்குறீங்கல்ல, ஒரு ரூ. 1000 காசு குடுக்குறீங்கல்ல. அந்த கிளாஸுக்கு எவ்வளோ கொஸ்டின் கேட்கணுன்ட்டு உங்களுக்கு தெரியணும். அவ்வளோ கொஸ்டின் அவங்ககிட்ட கேளுங்க. இந்த மாதிரி தான் இப்போ இந்த 24 ஹவர் சோப் இருக்கு இல்லையா? அந்த ஸ்கேம் இப்படி தான் போயிட்டுருக்கு இப்போது. அதை நான் அடுத்த வீடியோவில் தனி வீடியோவாகவே போடுறேன். இது ரொம்ப லென்த்தாக போயிடும் இது. ஸோ இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் ஃப்ரீன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இந்த உங்களுக்கு shampoo making kit, soap making kit வந்துட்டு கிளாஸ் ஃபீஸ் மட்டும்தான் வந்துட்டு ரூ. 5000. கிளாஸ் ஃபீஸ் மட்டும்தான் ரூ. 5000. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரூ. 5000. இதில் நான் வந்துட்டு கிட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவேன் அப்படின்ட்டு. இதில் என்ன ஸ்கேம் தெரியுமா? கிளாஸ் ஃபீஸ் ரூ. 5000, கிட்டு அதில் ஏபி எஸ்ஏ, அந்த ஏபி இல்லை ஃபஸ்ட்டு செகண்டுன்னு இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு இதை ஆட் பண்ணுங்கள், செகண்ட் இதை ஆட் பண்ணுங்கள், ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஷாம்புவாக வந்துடும், முடிஞ்சு போச்சு. அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம், அது எங்கேருந்து வருது, எவ்வளோ கிராமில் வருது, அதில் 100 கிராமுக்கு நம்ம எப்படி ஃபார்முலா போடணும், 1 கேஜிக்கு எப்படி ஃபார்முலா போடணுன்றது அங்கே இருக்காது, கொஸ்டின் மார்க்கு. சரிங்களா? அதே மாதிரி இப்போது நீங்கள் வந்துட்டு அதில் எவ்வளோ கேஜி கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு. இல்லைன்னா ஒரே ஒரு ஃபார்முலா 100 கிராமுக்கு மட்டும்தான் சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கேட்டால் அவ்வளோதான், 100 கிராம்லேருந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா அது அட்வான்ஸ் லெவல், அதுக்கு ரூ. 5000. புரியுதுங்களா? இது ஒரு சிஸ்டர் சொன்ன மறைக்கப்பட்ட உண்மைன்னே வச்சுக்கோங்களேன். 24 hours cold process soap மேக்கிங்னு சொல்லிட்டு ஒருத்தங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க ஒரு இன்ஸ்டிடியூட்டில். அது வாட்டவர் எனக்கு தெரியாது, நானும் கேட்கவும் இல்லை. ஸோ ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த சோடியம் லாக்டேட் மட்டும் ஆட் பண்ணி சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லி கொடுத்துட்டு இது பண்ணியாச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதில் கொஞ்சம் அப்டேட் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சால்ட்டு சுகர் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஃபீஸ் ரூ. 2000 24 ஹவர்ஸுக்கு. அப்டேட்டுன்னு உடனே சரி இது இன்னும் அட்வான்ஸ் லெவலில் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்பையும் ஃபீஸ் ரூ. 2000. அதே ப்ரொசீஜரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சால்ட்டு சுகர் ஆட் பண்ணி சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தெர்மாக்கோல் இருக்குல்ல, அதை வாங்கி அந்த 6 கேவிட்டி இருக்குல்ல, அதை வச்சு இப்படி இப்படி அடைச்சி வச்சு மேலேயும் கவர் போட்டு செய்யணுமா. ஏங்க ஒரு சோப்பு 5 சோப்பு 6 சோப்பு செஞ்சால் அப்படி பண்ணலாம். நம்ம 50 சோப் 10 சோப் அப்படி பண்ணுறோன்னா அதை மாதிரி பண்ண முடியுமா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த 24 ஹவர்ஸ் மெத்தட் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு இந்த கொஞ்சம் மேனுஃபேக்சரராக இருப்பாங்கல்ல, மேனுஃபேக்சர் பண்ணுவாங்கல்ல, சோப்ஸ் எல்லாம் சேல் பண்ணுவாங்க இல்லையா, நேச்சர் ஜாய்ஸ்லாம் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்துட்டு கோல்ட் ப்ராசஸ் மெத்தட் மட்டும்தான் பண்ணுவாங்க. அப்புறம் சின்மெக்ஸு இதெல்லாம் பாப்புலராக இவங்கள பார்த்து நீங்கள் நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. அவங்களுமே கோல்ட் ப்ராசஸ் மட்டும்தான். இந்த 24 ஹவர்ஸ்லாம் உள்ளே கொண்டே வரமாட்டாங்க. புரியுதுங்களா? இது இந்த இன்ஸ்டிடியூ வச்சு இது பண்ணுவாங்கல்ல, இன்ஸ்டிடியூ வச்சு இது நானுமே 24 ஹவர்ஸ் வந்து இது பண்ணியிருக்கேன். நான் ஜென்யூனாக என்கிட்ட கற்றுக்கிட்டவங்களும் சரி, நிறைய வீடியோஸ்லேயும் சரி, கிளாஸ்லேயும் சரி, இது பிஹெச்சை ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். நல்லா ஹார்டனிங் ஆகுமே தவிர கோல்ட் ப்ராசஸ் அடிச்சுக்க எதாலையுமே முடியாது. சரிங்களா? இந்த மேனுஃபேக்சரராக இருக்கிறவங்களாம் இந்த பக்கமே வரமாட்டாங்க. இந்த 24 ஹவர்ஸ் பக்கமே வந்துட்டு வரமாட்டாங்க. சரிங்களா? கோல்ட் ப்ராசஸே போதுமானது. இந்த மாதிரி வந்துட்டு ஸ்கேம்ஸ் இருக்குது. அதாவது இந்த இன்ஸ்டிடியூ வச்சு இது பண்ணுறாங்கல்ல, பாதி சொல்லி கொடுப்பாங்க, மீதி அட்வான்ஸ் லெவல் அப்படின்ற மாதிரி. திரும்பவும் சொல்கிறேன், ஜென்யூனாக சொல்லி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்கேம்ஸும் நடக்கு. அந்த 24 ஹவர் சோப் மேக்கிங்கில் இந்த மாதிரியும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நடக்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஃப்ரீன்னு வருது உங்களுக்கு, கிட்டு ப்ரொவைட். என்கிட்டையுமே ஏகப்பட்டவங்க வந்துட்டு கிட்டு ப்ரொவைட் பண்ணுவீங்களா? ஃபஸ்ட்டு கேட்குறது டைம் என்ன, எப்படி, என்ன சிலபஸ்லாம் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. கிட்டு ப்ரொவைட் பண்ணுவீங்களா, என்னெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பீங்க, வேறு என்ன டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஃப்ரீ கோர்சஸ் என்னென்ன அப்படின்ற மாதிரி. இந்த ஃப்ரீ கோர்சஸ்லாம் வந்துட்டு நிறைய வந்துட்டு உங்களுக்கு இது வரும் இல்லையா? அதுலேயுமே 100க்கு ஒரு 10% வந்து சீக்ரெட்ஸ் இருக்கும். இல்லை 10% ஏதாவது ஒரு இது சீக்ரெட்டாகவே இருக்கும். நம்ம நினச்சிருவோம் 90% இருக்குல்ல, மீதி நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு. அந்த 10%ல தான் நம்மளுக்கு வந்து எரர் ஆகக்கூடிய விஷயமே இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த இது. இன்னொன்று, நீங்கள் காசு கொடுத்து கற்றுக்கும் போது தான் அதோட வேல்யூ என்னன்றது உங்களுக்கு தெரியும். அது ஒன்று. ஆனால் அதுக்குன்ட்டு காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இது ஒன்று. லைசன்ஸ் நிறைய எடுக்கணும். எடுக்க அமௌண்ட் இருக்குது அப்படின்றவங்க இந்த ஃபீல்டுக்குள்ளே தாராளமாக வாங்க. அதே மாதிரி இல்லை பெரிய லெவலெல்லாம் போகலை, கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சேல் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கிறவங்க ஓகே ஃபைன், கற்றுக்கோங்க. கற்றுக்கிறது எப்படின்னா, இந்த வந்துட்டு ஃபார்முலா வந்துட்டு வாங்கி வச்சுக்கிறீங்க, வாங்கி வச்சுட்டு ஆன்லைனில் நோட் பண்ணியும் வச்சுக்கிறீங்க, செய்ய மாட்டேறீங்க. செஞ்சு உங்கள் மென்டார்கிட்ட காட்டுங்க, இந்த மாதிரி எரர்ஸ் எல்லாம் கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் கொடுத்த காசுக்கு இதுவாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் எப்படின்னா ஜஸ்ட்டு நோட்ஸை மட்டும் நம்ம வாங்கி வச்சுப்போம், அமௌண்ட்டு கொடுத்துருவோம், அள்ளி அள்ளி கொடுக்குறது, நோட்ஸை மட்டும் வாங்கி வச்சுக்கிறது, இந்த மாதிரியும் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ என்னோட இது வந்துட்டு இந்த மாதிரி இன்ஸ்டிடியூ வாட் எவர் எதுவாக இருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் மீ வந்துட்டு நீங்கள் ஒரு இது இப்போ கற்றுக்குறீங்க அப்படின்னா அதை நிறைய கொஸ்டின் கேளுங்க. ஃபஸ்ட்டு அவ்வளோ கொஸ்டின் கேளுங்க, செஞ்சு செஞ்சு அனுப்புங்க. உங்களால் எவ்வளோ அந்த கொடுத்த காசுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அதை பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த ஒரு இடத்துல போதும் அவ்வளோதான் நிறுத்துங்க, இவ்வளோ தான் சிஸ்டர். இல்லைன்னா நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கே ரிப்ளை எதுவும் வரல அப்படின்னா பெரிய கும்பிடு போட்டு நீங்கள் தூர தள்ளி வந்துருங்க, அவ்வளோதான். அந்த இடத்துல அங்கே வந்து மணி மைண்டட், அவ்வளோதான், சரிங்களா? ஒரு ஒரு வந்துட்டு ஜென்டில் ஒரு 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 இந்த என்ன சொல்கிறது, நல்ல மனமுள்ள ஒரு மென்டாராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வேற ஏதாவது புது வெரைட்டிஸ் ஆஃப் ஒரு சோப்பு செய்கிறாங்கன்னா அதை செஞ்சு அனுப்பும்போது கூட அப்ரிஷியேட் பண்ணணும். அதுதான் நல்ல மென்டர். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான இன்ஸ்டிடியூட்லேயே வந்துட்டு இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது, ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக கற்றுக்கணும் அப்படின்ற இன்ஸ்டிடியூட்டுமே இருக்குது. நான் யாரையும் ஏற்றியும் சொல்லலை, இறக்கியும் சொல்லலை. ஏன்னா நானும் கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். மற்ற இடத்த விட அஃபோர்டபுள் ரேட்டில் தான். அதே மாதிரி நான் வந்து இந்த என்ன சொல்கிறது, உங்களுக்கு கிட்டு ப்ரொவைட் பண்ணி, சரிங்களா? இப்போ ஒரு கிட் சோப் மேக்கிங் ஒரு மோல்டுன்னே வச்சுக்கோங்களேன். அது வந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன், மோல்டு ஃப்ரீ எல்லாமே கொடுத்து அந்த மாதிரி ஏமாத்துறேன் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு வேணாம். நான் எடுக்கிற கிளாஸ்க்கு எனக்கு காசு அவ்வளோ அந்த மாதிரி தான் நான் யோசிக்கிற ஆள். அப்படியே நான் வந்துட்டு கொடுத்தாலுமே அந்த ஷிப்பிங் அமௌண்ட்டு எல்லாமே அது உங்கள் தலைமையில தான் விடியும். அதுக்கு நான் எங்கே போய் வாங்குறேன் அந்த லிங்க்கை வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருவேன், சரிங்களா? நீங்கள் அங்கே வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள் பக்கத்துலேயே கெமிக்கல் ஸ்டோர் இருக்கும், வாங்கிக்கலாம். ஆனால் இந்த வெண்டார்ஸ் இல்லைன்னா அந்த லிங்க்கு டேரெக்டாக வாங்க முடியாதுன்னா எங்ககிட்டயே எல்லாமே இருக்குன்றவாங்கல்ல, கண்டிப்பாக அவங்களுக்கு அதில் ப்ராஃபிட் பார்த்து தான் கொடுப்பாங்க. நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டாம், என்கிட்டயே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எங்கேயுமே அலையாமல் அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, ஸோ அதுக்குண்டான ப்ராஃபிட்டும் அவங்க எடுப்பாங்க. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு கிட்டு ப்ரொவைட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மாதிரி இது பண்ணாமல் எங்கே வாங்குறேனோ அந்த லிங்க்கு கொடுத்துருவோம், நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும். முடியாதவங்களுக்கு நானே அதை ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவேன். அந்த மாதிரி தான். எப்படி பார்த்தாலும் அந்த ஷிப்பிங் அமௌண்ட் எல்லாமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு டேரெக்டாகவே போய் வாங்கிக்கலாம். அது ஒன்று. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ கற்றுக்குறீங்க, கற்றுக்கிறப்போ உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கிது, அவங்கக்கிட்டேயே வந்து இது பண்ணிக்கிறீங்க. உங்களை வச்சே கற்றுட்டு வெளியே வந்ததுக்கப்புறமும் உங்களை வச்சே அவங்க டெவலப் ஆகுறாங்க. அப்படி டெவலப் ஆகும்போது நீங்கள் வந்து உங்களோட டேலண்ட்டை, உங்களோட அந்த யோசிக்கிற இது அதெல்லாம் வந்துட்டு கம்மியாகிட்டே இருக்கும். என்னென்னா, ஒரு பிஸ்னஸ் உமனாக நீங்கள் மாறணும் அப்படின்னா எந்த பொருள் எந்த இடத்துல எவ்வளோ குவாலிட்டியில் எவ்வளோ ரேட்டில் எவ்வளோ டேஸில் நம்மளுக்கு கிடைக்குன்றத தேடணும். ஒருத்தங்க கிட்டேயே அடிக்ட் ஆகி ஒருத்தங்க கிட்டேயே அப்படி இருக்கக்கூடாது, தேடணும். அந்த தேடல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த பிஸ்னஸ் உமனாக மாறுறதுக்குண்டானது வரும், சரிங்களா? ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் கற்றுக்கும் போது அவங்கக்கிட்டே வாங்கிப்பீங்க, ஒரு பிஸ்னஸ் உமனாக மாறிடுறீங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது இல்லை what ever ஏதோ ஒன்று வருதுன்னா உங்கள் பிஸ்னஸே ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க சப்போர்ட் இல்லை ட்ராப் பண்ணிவிட்டு போயிடுவீங்களா? மாட்டீங்க தானே. ஸோ நீங்கள் எங்கெல்லாம் பை பண்ணலாம், தேடல் அதிகமாக இருக்கணும் உங்களுக்கு, அப்போ தான் வந்துட்டு. அதே மாதிரி உங்களோட ட்ரீம், உங்களோட கனவு எப்பயுமே பெருசாகவே இருக்கணும். நிறைய பேர் நிறைய மென்டார் வந்து அவங்கக்கிட்ட படிக்கிறவங்கள ரீசெல்லராக மாற்றி விடுறது, ரீசெல்லிங்க்கு யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஸோ என்னென்னா நம்ம அவங்களெல்லாம் போயிட்டு திருத்திட்டு இருக்க முடியாது. எல்லாரையெல்லாம் நான் உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்கல. என் பக்கம் திருப்பி விட்டுறாதீங்க, யாரும் நல்லா இருப்பீங்க, நான் அப்படி சொல்லலை. நான் என்னென்னா நீங்கள் கற்றுக்கிறீங்கல்ல, இப்போ நானுமே ஒருத்தங்க கிட்ட போய் கற்றுக்கிறேன்னா எக்கச்சக்க கொஸ்டின்ஸ் கேட்பேன். நீங்கள் கற்றுக்கிறவங்க விழிச்சிக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். கற்றுக்கிறவங்க நிறைய கொஸ்டின்ஸ் கேளுங்கன்னு சொல்கிறேன். கிளாஸை கற்றுக்கிறீங்களா வந்துருங்க, எங்கே வாங்குறீங்களோ உங்களுக்கு வெப்சைட் எங்கே வாங்குறீங்களோ அதை கொடுங்க, நான் டேரெக்டாக வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். புரியுதுங்களா? அது அவ்வளோதான். வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரியாதவங்க நீங்கள் அவங்கக்கிட்டே வாங்கிக்கலாம், பரவாயில்ல. 100 200 போனால் என்னென்னா பரவாயில்ல. ஆனால் அந்த 100 200ஐயும் பொக்கிஷமாக பார்க்குறவங்களும் இருக்காங்க. அதனால தான் இந்த விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் உமனாக மாறும்போது இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணினா தான் அது ஒரு ஸ்ட்ராங்காக இதுவாகும். ஸோ இந்த இதுதான். ஏன்னா நான் இதெல்லாம் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ரீசெல்லராக மாறுறது, நீங்கள் எப்பயுமே ஓன் பிராண்ட் ஆகணுன்னே பெரிய கனவாகவே வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு இன்ஸ்டிடியூட் வைக்கணும், நான் 10 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நான் வளர்றத என் ஸ்டூடெண்ட் வளர்றதுனால என் பொழப்பு கெட்டு போயிடும் அப்படின்ட்டு நிறைய பேர் அவள் என் ஃப்ரெண்டு வளர்றதுனால அந்த மாதிரிலாம் இல்லை. அவங்கவுங்க சரௌண்டிங்கில் அவங்கவுங்க வளர்ந்துப்பாங்க. ஒரு 50 பேர் இல்லை ஒரு 100 பேர் உங்களுக்கு ஒரு கஸ்டமராக இருந்தாங்கன்னா மாதம் 10 20 வந்துக்கிட்டு இருக்கும், போதும், போதுமானது. வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு உங்களுக்கு அதுவே போதுமானது. அதனால் மற்றவங்கள டிபெண்ட் பண்ணுறது இந்த ஃபீல்டில் இந்த அடி போட்டுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நான் இந்த வீடியோ பேசுகிறேன்ல ஒரு அரை மணி நேரம், இதனால் எனக்கு ஏதாவது பிரயோஜனம்னா பைசா அந்த மாதிரிலாம்னா நோ. ஆனால் அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு ஏதாவது கொஞ்சம் யோசிப்பீங்க இல்லையா, எஸ் உண்மை அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசிப்பீங்கல்ல. அதில் இந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஏமாந்துட்டீங்க, இல்லை நான் இந்த மாதிரி இவ்வளோ காசு வந்து வீண் பண்ணியிருக்கேன், என் காசு கிளாஸுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சும்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்கள் மனக்குமரெல்லாம் அதில் வந்து ஷேர் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்லலாம் ஷேர் பண்ணுறீங்க. நிறைய பேருக்கு. ஸோ அந்த மாதிரி மணி ஏமாந்தவங்களுக்கு நானுமே என்னால் முடிஞ்ச ஃப்ரீ கிளாஸஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்கிட்ட கற்றுக்க வராங்க, நிறைய இடத்துல கற்று ஒழுங்காக சொல்லி கொடுக்கல என்கிட்ட திரும்ப வரவும். ஸோ நான் அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணியுமே சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். எனவே இந்த வீடியோ எதுக்குன்னா நிறைய ஏமாறாதீங்கன்னு சொல்கிறேன். ஏமாறுறவங்க இருக்கும்போது தான் ஏமாத்துறாங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். சரி, ஓகே, அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தங்களுக்காவது இது போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிறேன். இனிமே நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்துட்டு சந்திக்கிறேன். எல்லாருமே பிஸ்னஸ் உமனாக மாறுவோம், சரிங்களா? இந்த ஃபீல்டுன்னு இல்லை, ஸ்கின் கேர் தான் செய்யணுன்ட்டு இல்லை, what ever ஏதாவது ஒன்று சும்மா இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று மணி வந்துட்டு ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்த பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு இல்லை, ஒர்க்குக்கு கூட போகலாம், எது வேணால் பண்ணலாம். எனிவே உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. வேறு ஏதாவது உங்களோட தரப்பு என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைம்மா நீ ரொம்ப ராங்காக பேசுகிற அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு போடுங்க, ஓகேங்களா? ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நான் பெரிய லெவல் யூடியூபர்லாம் இல்லை. அதே மாதிரி யூடியூப் வந்துட்டு நான் காசு சம்பாதிக்கணும்னு வரல.
என் பிஸ்னஸுக்காக தான் நான் இங்கே உள்ளே வந்ததே. ஓகேங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.